இப்போ ஒன்பது நவகிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நவகிரகங்களினுடைய அடிப்படையில ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பெயர் வந்து வைக்கப்பட்டிருக்கும். இப்ப இந்த கோள்களின் அடிப்படையில் வைக்கப்படுற பேரு அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயன் தரும் சார்?
நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஏதோ நம்ம நினச்ச மாதிரி லைஃப்பை மாற்றுறதுக்கு நம்ம பேரை மாற்றிக்கலாம், அப்படி எதுவும் முடியாது. ஒரு பெண்ணுக்கு வந்து புதனுடைய பேர் இருக்குது, இல்லைனா வந்து செவ்வாவோட பேர் இருக்குது அப்படின்னா அந்த பெண் வந்து கண்டிப்பாக செவ்வாவுடைய பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாவோட பிரச்சனை வந்தாலே பொதுவாக உங்க குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது. அப்போ செவ்வாவோட பேர் எதெல்லாம் வைக்கிறாங்களோ, இப்போ தீபா அப்படிங்கிறது செவ்வாவோட பேர், ஜோதி அப்படி நெருப்பை பயன்படுத்தக்கூடிய பேர்கள் எல்லாமே செவ்வாயோட பேர். பேரை தெரிஞ்சுக்கிறது மூலமாக அந்த ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ பேரை மாற்றி கொடுக்குறதா இருந்தா அப்படின்னப்ப என்னால் முடியாதுங்க. ஒரு கிரகம் உச்சமானாலும் நீசமானாலும் பவர். நிறைய பேர் உச்சத்தை தான் பவர்னு சொல்லுவாங்க, நீசத்தை பவர் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படிலாம் இல்லை, நீசமும் பவர் தான். ஒருவேளை இப்போ எனக்கு வந்து ஏதோ ஒரு பேர் வைக்கிறாங்க, லீன்னு வைக்கிறாங்க, ஜிம் கிம் லீன்னு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய கிரகங்கள்லாம் சேர்ந்து ஜிம் கிம் லீனா என்ன பேர் அப்படின்னு சொல்லி கூகுள்லாம் சர்ச் பண்ணிலாம் பேர் கிரகங்கள்லாம் மாறிக்காது. விக்னேஸ்வரன் பேர் வச்சு விட்றாங்க. நான் அது சமஸ்கிருதம் தான். வீட்டில் விக்கி விக்கின்னு தான் கூப்பிட்றாங்க. விக்னங்களை தீர்ப்பவன்றதுனால விக்னேஸ்வரன் வைக்கிறாங்க. விக்னம்னா என்னன்னா குறை. அப்போ இவனை விக்கி விக்கின்னு கூப்பிட்டு குறை குறைன்னு தான் கூப்பிடுறாங்க.